வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட திருவொற்றியூர் மக்களுக்கு லயன் இன்டர்நேஷனல் சார்பாக நிவாரண உதவி. உலகின் அனைத்து நாடுகளிலும் செயல்பட்டு வரும் உலகளாவிய பன்னாட்டு இயக்கம் லயன்ஸ் சங்கங்களின் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் எங்கெங்கு பேரிடர் அவசரகால நிவாரண உதவி தேவையுள்ளதோ அங்கு உடனடியாக கை கொடுத்து உதவுவது லயன்ஸ் சங்கத்தின் செயல்பாடு. அந்த வகையில் மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட சென்னை பகுதி மக்களுக்கு நிவாரண உதவி வழங்கும் விதமாக 324 ஜே மாவட்ட லயன்ஸ் சங்கத்திற்கு வெளிநாட்டிலிருந்து வெள்ள நிவாரண நிதியாக கிடைக்கப்பெற்ற $10,000 லயன்ஸ் மாவட்ட நிர்வாக குழு கூட்டங்களில் முடிவெடுத்து லயன்ஸ் மாவட்டம் சார்பாக கூடுதலாக 1.75 லட்சத்துடன் 10 லட்சம் ரூபாயில் 1000த்திற்கு மேற்பட்ட மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 5 கிலோ அரிசி, சர்க்கரை, உப்பு, பருப்பு, சேமியா, கோதுமை மாவு, எண்ணெய் உள்ளிட்ட மளிகை பொருட்களுடன் புடவை, லுங்கி, பெட்ஷீட் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அடங்கிய தொகுப்பை 8.1.2024 மாலை திருவொற்றியூர் அஜாக்ஸ் அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ சங்கர வித்யா கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அரிமா மாவட்ட கவர்னர் பஜேந்திரபாபு தலைமையில் தொழில் அதிபர் ஜி வரதராஜன், அரிமா என் துரைராஜ் மற்றும் சங்கர வித்யா கேந்திரா பள்ளியின் தாளாளர் ரங்கநாதன் முன்னிலையில் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் ஜாயிண்ட் செக்ரட்டரி கோபாலகிருஷ்ணன், மண்டல தலைவர்கள் Dhanasekaran, Pratap Kumar, Saraswathi, doctor P V Subramani, S V Murugan, S V Shankar, V Thiyagarajan, R Parasuraman, Ilango, S Selvam, Gnanasekaran, C Murugan, M Robin, K R Jayakumar, S Sivakumar, P Thiyagarajan மற்றும் K S Gopi, P Gowri Shankar, M Sathish, A Meeran உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.
உலகளாவிய பன்னாட்டு இயக்கம் 210 நாடுகளில் உள்ள லயன்ஸ் சங்கங்களின் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் எங்கெங்கு டிசாஸ்டர் ரிலீஃப்னு சொல்லுவோம், எங்கெங்கு இயற்கை பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக கை கொடுத்து உதவும் லயன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக 324J மாவட்டத்திற்கு இந்த ஆண்டு உடனடி வெள்ள நிவாரண நிதியாக $10,000 பன்னாட்டிலிருந்து வருகை தரப்பட்டது. அதன் அடிப்படையில் மாவட்ட ஆளுநராகிய பஜேந்திர பாபு ஆகிய நான் எங்களுடைய மாவட்ட நிர்வாக குழு கூட்டங்களில் முடிவெடுத்து கிட்டத்தட்ட 840 ரூபாய்க்கான பொருட்கள் மளிகை பொருட்கள், பெட்ஷீட்டு, ஒரு லுங்கி, ஒரு புடவை, மளிகை சாமான்கள், 5 கிலோ அரிசியும் சேர்த்து 1200 பயனாளிகளுக்கு எங்கெங்கு பாதிக்கப்பட்டுள்ளதோ அந்த பாதிக்கப்பட்ட மக்கள், மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக இன்று காலை முதல் கொடுத்து வருகின்றோம். காலை மேடவாக்கத்தில் பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காலையில் ஒரு 600 மக்களுக்கு இன்று கொடுத்தோம், நேரடியாக கொடுத்தோம். இன்று திருவொற்றியூர் பகுதியில் மணலி புதுநகர் மற்றும் அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்காக இங்கே ஒரு 600 பாக்கெட்டு அதாவது அரிசி, மளிகை சாமான், துணி வகைகளை கொடுத்துள்ளோம். இது எங்கள் 324J மாவட்டத்தின் சார்பில் ஒரு பெரிய சேவையாக மாவட்டத்தினுடைய பங்களிப்போடு செய்கிறோம். இது அங்கே வந்த பணம் இல்லாமல் கூட ஒரு 1,70,000 போட்டு மிட்ட கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கான சேவை திட்டங்கள் மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களை துயர் துடைக்கும் வகையில் எங்களால் முடிந்த ஒரு உதவியை நாங்கள் இந்த வருடம் செய்திருக்கின்றோம். இதற்கு இந்த பகுதியை சேர்ந்த திருவொற்றியூர் சங்கங்களுடைய 3 சங்கங்களுடைய நிர்வாகிகள், தலைவர், செயலாளர், பொருளாளர்கள், மண்டல தலைவர், வட்டார தலைவர்கள், ஆலோசகர்கள், துரைராஜ் மற்றும் GVR உள்ளிட்ட அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். இங்கே பெருவாரியான பயனாளிகள் வந்து எல்லாரும் பணம் உடனே வந்தாங்க. உடனடியாக டோக்கன் கொடுத்து உடனடியாக அவர்களுக்கு பொருட்களை கொடுத்து அனுப்பி விட்டுட்டோம். அனைவருமே மிகவும் சந்தோஷமாக வாழ்த்திவிட்டு சென்றார்கள். இந்த லயன்ஸ் சங்கத்தினுடைய அதில் கலந்து கொண்டுள்ள மாவட்டத்தினுடைய, என்னுடன் கலந்து கொண்டுள்ள மாவட்டத்தினுடைய துணை பொருளாளர், மாவட்ட கவுன்சில் கோஆர்டினேட்டர் மற்றும் மாவட்டத்தினுடைய வட்டார தலைவர், மண்டல தலைவர் வருகை தந்திருக்க அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த பகுதியை இந்த இடத்திற்கு இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு இந்த பள்ளியை ஒரு ஸ்ரீ சங்கர வித்யாலயா பள்ளியினுடைய நிர்வாகம் இந்த பள்ளியை கொடுத்து உதவி, பேருதவி செய்து அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.